அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ ஆலி முஹம்மத். ரப்பின் ஃபுக் ரூஹ பரக்கத்தின் ஃபீ கலாமி ஹாதா வஜ்அல் அஃஇதத்தம் மினன் நாசி தஹ்வி இலை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் உங்கள் முன்னிலையில் அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத் என்றால் என்ன என்பதை பற்றிய மிகவும் சுருக்கமான ஓர் அறிமுகத்தை முன்வைக்க நாடுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் இது பற்றிய மேலதிக விளக்கங்களையும் தெளிவுகளையும் உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள எதிர்பார்க்கின்றேன். அன்பின் சகோதரர்களே, அஹ்மதியா முஸ்லிம் ஜமாத் என்பது இஸ்லாத்தில் உருவாக்கப்பட்ட ஓர் ஆன்மீக மறுமலர்ச்சி இறை இயக்கமாக ஜமாத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜமாத்து இந்தியாவில் பஞ்சாப் மாநிலத்தில் காதியான் எனும் ஊரில் புகழ்பெற்ற பாரசீக முஸ்லிம் பரம்பரையொன்றில் தோன்றிய ஹதரத் மிர்சா குலாம் அஹ்மத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களால் அல்லாஹூ தாலாவினுடைய கட்டளைக்கு இணங்க ஹிஜ்ரி 1306ஆம் வருடம் ஆங்கில கலண்டரின் அடிப்படையில் 1889ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 23ஆம் தேதி இந்தியாவில் லூதியானா என்ற இடத்தில் 40 நபர்களுடன் ஆரம்பிக்கப்பட்டது. அன்பின் சகோதரர்களே, இதன் இஸ்தாபகர் அவர்கள், அதாவது ஹதரத் மிர்சா குலாம் அஹ்மத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஜமாத்தை 1889ஆம் ஆண்டு உருவாக்கியிருந்த போதிலும் கூட அதற்கு முன்பிருந்தே அன்னார் இஸ்லாத்திற்கு தொண்டாற்றுகின்ற அளப்பரிய பணியை ஆரம்பம் செய்திருந்தார்கள். ஏனென்றால் அது ஹிஜ்ரி 13 நூற்றாண்டுகளை கடந்து 14ஆம் நூற்றாண்டில் உலகம் நுழைகின்ற மிக முக்கிய காலகட்டமாக இருந்தது. 13ஆம் நூற்றாண்டு என்பது உலகம் பூராகவும் வழிகேடும் நிராகரிப்பும் உச்சகட்டத்தை தொட்டிருந்த காலமாக கருதப்பட்டது. காரணம் என்னவென்றால், எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினும் ஆன்மீக சூரியன் இந்த உலகிலிருந்து மறைந்து 1300 வருடங்கள் கடந்திருந்த காலமாக அது இருந்தது. எனவே நாயகத்தின் வஃபாத்திற்கு பிறகு படிப்படியாக உலகம் இருளில் மூழ்கி 13ஆம் நூற்றாண்டில் உச்சத்தை அடைந்திருந்தது. பௌதீக சந்திரன் சூரியனிலிருந்து விலகிச் செல்ல செல்ல நாளுக்கு நாள் இருள் அதிகமாகிக் கொண்டே சென்று 13ஆம் இரவிலே இருள் தன்னுடைய உச்சத்தை அடைந்து பூமியை முழுவதுமாக இருள் சூழ்ந்து கொள்கின்றது. அந்த நேரத்திலே அல்லாஹூ தாலா சந்திரனை 14ஆம் நூற்றாண்டில் முழு நிலவாக அனுப்புகின்றான். அதன் மூலமாக இந்த உலகிலே சூழ்ந்திருந்த அந்த இருள் முற்றுமுழுதாக அகற்றப்படுகின்றது. சந்திரனுடைய சிறப்பியல்பு என்னவென்றால் அது சூரியனிலிருந்து தான் தன்னுடைய ஒளியை பெறுகின்றது. எனவே அதே விதமாக 14ஆம் நூற்றாண்டிலே எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆன்மீக ஒளியிலிருந்து ஒளியை பெற்று அன்னாரை முழுமையாக பின்பற்றி அன்னாருடைய நபித்துவ அடிச்சுவட்டிலே வருகின்ற ஒருவர் அல்லாஹுவின் புறமிருந்து வரவேண்டியவராக இருந்தார். இதனைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே முன்னறிவிப்பாக செய்திருந்தார்கள். அன்னார் கூறினார்கள், இன் அல்லாஹ யப்அஸு லிஹாதிஹில் உம்மதி அலா ரஅசி குல்லி மிஅத்தி சனத்தின் மை யுஜத்திது லஹா தீனஹா. அதாவது நிச்சயமாக அல்லாஹ் இந்த உம்மத்திலே ஒவ்வொரு நூற்றாண்டின் ஆரம்பத்திலும் இந்த உம்மத்தை சீர்திருத்துவதற்காக புதுப்பிப்பதற்காக ஒருவரை அனுப்புவான் என்று கூறியிருந்தார்கள். எனவே அதே விதமாக 14ஆம் நூற்றாண்டிலே அல்லாஹூ தாலாவின் புறத்திலிருந்து ஹதரத் மிர்சா குலாம் அஹ்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முஜத்தித் ஆக அனுப்பப்பட்டார்கள். அன்னார் தன்னுடைய வருகையை பற்றி ஓரிடத்தில் கூறுகின்றார்கள், வல்ல இறைவன் இக்காலத்தின் நிலைமைகளை கண்ணுற்று பூமியை விதவிதமான தீமைகள், அனாச்சாரங்கள், கட்டுப்படாமை மற்றும் வழிகேடுகளால் நிறைந்திருப்பதாக கண்டு என்னை சத்திய மார்க்கத்தை பரப்புவதற்காகவும் சீர்திருத்துவதற்காகவும் நியமித்து அனுப்பினான். இக்காலகட்டமும் எத்தகையதென்றால் மக்கள் ஹிஜ்ரி 13ஆம் நூற்றாண்டை நிறைவு செய்து 14ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தை அடைந்திருந்தார்கள். அப்போது நான் அந்த கட்டளையை நிறைவேற்றுவதற்காக பொதுமக்கள் மத்தியில் எழுத்து மூலமான அறிவித்தல்கள் மற்றும் உரைகள் மூலமாக இவ்வாறு குரல் கொடுக்கலானேன். அதாவது இந்த நூற்றாண்டின் துவக்கத்தில் மார்க்கத்தை புதுப்பிப்பதற்காக இறைவன் புறத்திலிருந்து வரவேண்டியிருந்தவர் நானே ஆவேன். எனவே பூமியிலிருந்து தூக்கப்பட்ட அந்த ஈமானை மீண்டும் நிலைநாட்டவும் இறைவனிடமிருந்து சக்தியை பெற்று அவனுடைய கையின் ஈர்ப்பினாலேயே உலகை சீர்திருத்தம், தக்வா மற்றும் நேர்மையின் பக்கம் இழுக்கவும், மேலும் அவர்களின் கொள்கை மற்றும் செயல் ரீதியான தவறுகளை அகற்றவும் நான் அனுப்பப்பட்டுள்ளேன். பிறகு இதற்கு சிறிது ஆண்டுகள் கழிந்தபோது வஹீயின் மூலமாக எனக்கு தெளிவான முறையில் திறக்கப்பட்டது என்னவென்றால், இந்த உம்மத்திற்கு ஆரம்பத்திலிருந்தே வாக்களிக்கப்பட்டிருந்த அந்த மசீஹும் இஸ்லாத்தின் வீழ்ச்சியின் போதும் வழிகேடு பரவும் போதும் அல்லாஹுவின் புறமிருந்து நேரடியான ஹிதாயத்தை பெறக்கூடியவரும் அந்த வானத்து உணவுத்தட்டை மீண்டும் புதிதாக மனிதர்களுக்கு முன்னால் முன்வைக்கக்கூடியவரும் இன்றிலிருந்து 1300 வருடங்களுக்கு முன்னால் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவித்தவரும் மேலும் இறை தக்தீரால் நியமிக்கப்பட்டவருமாகிய அந்த இறுதி மஹதியும் நானே ஆவேன். அந்த இறுதி மஹதியும் நானே ஆவேன். இது தொடர்பாக இறைவனின் வார்த்தைகளும் ரஹ்மானின் கூற்றுக்களும் எந்தளவு தெளிவான முறையிலும் தொடர்ச்சியாகவும் கிடைக்கப்பெற்றனவென்றால் ஐயத்திற்கும் சந்தேகத்திற்கும் இடமே இல்லை என்று அன்னார் கூறுகின்றார்கள். எனவே அன்னாருடைய இந்த கூட்டிலே அல்லாஹூ தாலா அன்னாரை 14ஆம் நூற்றாண்டின் முஜத்திதாக அனுப்பியிருக்கின்றான் என்றும், அதன் பிறகு அல்லாஹூ தாலா அன்னாருக்கு இல்ஹாம் மூலமாக இறுதி காலத்தில் தோன்ற இருந்த அந்த ஈசா மசீஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் இமாம் மஹதியும் அவர்களாக இருக்கின்றார்கள் என்று இல்ஹாம் மூலமாக அறிவித்தான். இதன் பிறகு நான் அன்னாருடையதும் அன்னாருடைய ஜமாத்தைச் சேர்ந்தவர்களுடையதும் கொள்கை என்னவாக இருக்கின்றது என்பதை பற்றி உங்கள் முன்னிலையில் அன்னாருடைய கூற்றுக்களிலிருந்தே ஒரு கூற்றை முன்வைக்க நாடுகின்றேன். ஐயாமுஸ்ஸுலாஹ் என்ற அன்னாருடைய நூலிலே இது பற்றி கூறுகின்றார்கள். அல்லாஹூ தாலாவை தவிர வணக்கத்திற்குரியவன் எவனுமே இல்லை என்றும் சையதுனா ஹதரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய திருத்தூதரும் ஹாத்தமுல் அம்பியாவும் ஆவார்கள் என்றும் நாம் ஈமான் கொள்கின்றோம். மேலும் மலக்குமார்கள் உண்மை என்றும் மறுமையில் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவது உண்மை என்றும் கேள்வி கணக்கு கேட்கப்படும் நாள் உண்மை என்றும் சுவர்க்கம் உண்மை என்றும் நரகம் உண்மை என்றும் நாம் ஈமான் கொள்கின்றோம். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு திருக்குர்ஆனில் எவற்றையெல்லாம் குறிப்பிட்டுள்ளானோ, மேலும் எவற்றையெல்லாம் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்களோ அவை யாவும் மேலே குறிப்பிட்டதை போன்றே உண்மை என்று நாம் நம்பிக்கை கொள்கின்றோம். மேலும் எவராவது ஒருவர் இந்த இஸ்லாமிய ஷரியத்திலிருந்து ஒரு கடுகளவேனும் குறைத்தாலோ அல்லது கூட்டினாலோ அல்லது கட்டாய கடமைகளை கைவிட்டுவிட்டு துன்மார்க்கத்திற்கான அடித்தளத்தை இட்டாலோ அவர் ஈமான் இல்லாதவரும் இஸ்லாத்திலிருந்து வெளியேறியவரும் ஆவார். மேலும் நாம் நமது ஜமாத்தினருக்கு போதிப்பது என்னவென்றால், அவர்கள் உளப்பூர்வமாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த திருக்கலிமாவின் மீது ஈமான் கொண்டு அதிலேயே மரணிக்க வேண்டும். மேலும் திருக்குர்ஆனிலிருந்து உண்மை என நிரூபணமாகும் எல்லா நபிமார்களின் மீதும் எல்லா வேத கிரந்தங்களின் மீதும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அடுத்து அவர்கள் தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் ஆகியவற்றையும் மேலும் அல்லாஹும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நிர்ணயித்து தந்துள்ள கடமைகளையும் கட்டாய கடமைகளாக கருதி நிறைவேற்றி வருவதோடு தடுக்கப்பட்ட யாவற்றையும் தடுக்கப்பட்டவை என்று கருதி அவற்றிலிருந்து விலகியிருந்து சரியான பொருளில் இஸ்லாத்தின்படி வழி நடக்க வேண்டும். சுருங்க கூறுவதென்றால், எந்தெந்த விடயங்களின் மீது சலஃபு சாலிஹீன்கள், அதாவது முன் சென்ற நல்லடியார்கள் கொள்கை ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் உடன்பட்டிருந்தார்களோ, மேலும் எந்த கொள்கைகள் அஹ்லே சுன்னத்தின் ஏகமனதான கருத்தில் இஸ்லாம் என கொள்ளப்படுகின்றதோ அவை அனைத்தின் மீதும் நம்பிக்கை கொள்வது கடமையாகும். மேலும் இதுவே எங்களின் கொள்கையாகும் என்பதற்கு நாம் வானத்தையும் பூமியையும் சாட்சியாக கொள்கின்றோம். எனவே அன்பின் சகோதரர்களே, அன்னாருடைய இந்த கூற்றிலிருந்து மிகவும் தெளிவான முறையிலே நிரூபணமாவது என்னவென்றால், அன்னாருடைய எந்த கொள்கையும் இஸ்லாமிய போதனைகளுக்கு மாற்றமானதாக இருக்கவில்லை. மேலும் அன்னார் அதனை அன்னாரை பின்பற்றியவர்களுக்கு போதிக்கவும் இல்லை. அதே போன்று இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட அந்த இமாம் மஹதி மற்றும் மசீஹினுடைய வேலையும் கிடையாது.
மாறாக அன்னாரின் பணியின் சுருக்கம் என்னவென்றால், முஸ்லிம்களை மீண்டும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த அந்த தூய இஸ்லாத்தில் நிலைநாட்டி அவர்களுடைய உள்ளத்திலே உண்மையான ஈமானையும் தக்வாவையும் சீர்திருத்தத்தையும் உண்டு பண்ணி அவர்களை உலகில் உண்மையான முஸ்லிம்களாக நிலைநாட்டுவதாகும். மேலும் இஸ்லாத்தின் எதிரிகளை ஆதாரபூர்வமாக தோல்வியுறச் செய்து இஸ்லாத்தை மற்ற எல்லா மார்க்கங்களின் மீதும் வெற்றி பெறச் செய்வதும் அன்னாருடைய வருகையினுடைய முக்கிய பணியாக இருந்தது. எனவே அதன் அடிப்படையிலே அன்னார் அரபி, உருது மற்றும் பார்சி ஆகிய மொழிகளில் 80க்கும் மேற்பட்ட கிதாபுகளை, கிரந்தங்களை எழுதினார்கள். அவற்றிலே இஸ்லாத்தினுடைய சிறப்புகளையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேன்மையையும் மகத்துவத்தையும் விசேடமாக அன்னார் குறிப்பிட்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் அன்னார் ஆயிரக்கணக்கான துண்டு பிரசுரங்களையும் நூற்றுக்கணக்கான கடிதங்களையும் பல பொது விவாதங்களையும் அன்னார் நிகழ்த்தினார்கள். இவ்வாறாக அன்னார் இஸ்லாத்திற்கு தொண்டாற்றுவதில் மிகவும் தீவிரமான முறையிலே செயல்பட்டார்கள். அன்னார் இவ்வுலகுக்கு வந்து நிறைவேற்றிய மார்க்க, அறிவுபூர்வமான, ஆன்மீக மற்றும் சீர்திருத்த பணிகள் ஏராளமானவையும் தன்னகத்தே தனித்துவமான சிறப்பியல்புகளையும் கொண்டவையாக காணப்படுகின்றன. அஹ்மதிய்யா முஸ்லிம் ஜமாத்து முஸ்லிம்களை அமைதியான முறையில் சீர்திருத்தவும் உலகளவில் இஸ்லாத்தை பாதுகாக்கவும் பரப்பவும் பல வேலை திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றது. அஹ்மதிய்யா முஸ்லிம் ஜமாத் இஸ்லாமிய ஹிலாஃபத்தால் மட்டுமே முஸ்லிம் சமுதாயத்திற்கு இழந்து போன கண்ணியத்தையும் மேன்மையையும் உலகளவில் பெற்றுக் கொடுக்க முடியும் என்றும், இதனால் மட்டும்தான் மனிதகுலத்தை இஸ்லாத்தின் கொடியின் கீழ் அமைதியான முறையில் ஒன்றிணைக்க முடியும் என்றும் நம்புகின்றது. அதன்படி ஹதரத் மிர்சா குலாம் அஹ்மது அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு நபித்துவ வழியில் உருவாக்கப்பட்ட உண்மையான இஸ்லாமிய ஹிலாஃபத் அமைப்பு இன்று உலகில் இந்த ஜமாத்திடம் மட்டுமே காணப்படுகின்றது. ஒருவர் பின் ஒருவராக 5 ஹலீஃபாக்கள் பதவியேற்று இன்று அஹ்மதிய்யா முஸ்லிம் ஜமாத் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் 5வது ஹலீஃபா ஹதரத் மிர்சா மஸ்ரூர் அஹ்மத் ஐயதுல்லாஹு தாலா பினஸ்ரில் அசீத் அவர்களின் ஹிலாஃபத்தின் கீழ் உலகின் முன்னணி இஸ்லாமிய சமூகமாக விளங்கி வருகின்றது. அது இன்று 214 நாடுகளில் பல்லாயிரக்கணக்கான உறுப்பினர்களை கொண்டு செயல்பட்டு வருகின்றது. உண்மையில் அஹ்மதிய்யா முஸ்லிம் ஜமாத்தின் தூது செய்தி தனிப்பட்ட முறையிலும் கூட்டாகவும் இஸ்லாமிய உலகுக்கு மறுவாழ்வு அளிப்பதற்கான தூது செய்தியாக இருக்கின்றது. ஒரு சமுதாயம் சீர்கெட்டு வலுவிழந்து பின்னடைவை சந்திக்கின்ற போது அதனை உலகளாவிய திட்டங்களாலும் குறைபாடுடைய மனித அறிவுகளாலும் சீர்திருத்தி மேம்படுத்த முடியாது என்பதும், அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒருவர் நிச்சயமாக வர வேண்டும் என்பதும் திருக்குர்ஆன் நமக்கு உணர்த்தும் பாடமாகவும் படிப்பினையாகவும் இருக்கின்றது. எனவே அதன் அடிப்படையிலே அல்லாஹுவின் புறமிருந்து தகுந்த நேரத்தில் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய விடிவு காலத்தை நிர்ணயிப்பதற்காக ஒருவர் வருகை தந்தார். அவர்தான் ஹதரத் மிர்சா குலாம் அஹ்மது அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களாக இருக்கின்றார்கள். இது அன்னாருடைய ஜமாத்தினுடைய சுருக்கமான அறிமுகமாக இருக்கின்றது.
எனவே இறுதியாக நான் உங்களிடம் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், அல்லாஹூ தாலாவின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்டவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் உம்மத்திற்கு இது பற்றி வலியுறுத்தி கூறினார்கள். ஃபஇதா ரஅய்துமூஹு ஃபபாயிஊஹு வலவ் ஹபுவன் அலஸ் சல்ஜி ஃபஇன்னஹு ஹலீஃபத்துல்லாஹில் மஹ்தி. அவரை, அதாவது இமாம் மஹ்தியை கண்டால் நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர் கையில் பையத்து செய்யுங்கள். இதற்காக உங்களுக்கு பனிமலையில் தவழ்ந்து செல்ல நேரிட்டாலும் நீங்கள் சென்று அவரை அடையுங்கள். ஏனென்றால் அவர் அல்லாஹுவின் ஹலீஃபாவாகவும் மஹதியாகவும் இருப்பார் என்று கூறினார்கள். எனவே அதன் அடிப்படையிலே அல்லாஹூ தாலா முஸ்லிம் உம்மத்திற்கு மிக விரைவில் இமாம் மஹதி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை இனங்கண்டு ஏற்றுக்கொண்டு அன்னாருடைய இந்த ஜமாத்தில் இணைவதற்கான நல்வாய்ப்பை வழங்கி அருள் புரிவானாக. வஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.